Give me that f***ing here.
I talk regular all that. That's f***ed up. Ass aren't the f***ing
Back on the track for a little greenback. Looking back on the track, gonna do it my way.
வணக்கம்.
தைரியம் இருந்தால் நான் பேசுறத இருந்து கேட்டு போங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு தைரியம் இருந்தால் உக்காந்துட்டு இருக்கணும்ல, எழுந்து போயிட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம். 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 ஆமா. எடுத்தேன் பாரு ஒரு ஓட்டம்.
ஆமாம், எதுவாக இருந்தாலும் வெளில போய் நான் பேசிக்கிறேன், வெளில மைக்கை நீட்டுவாங்க, அவங்க கிட்ட பேசிக்கிறேன், அவங்க திருப்பி எதுவும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தோசை சுட்டு போயிட்டு இருக்காரு.
ம். ம். பாம்பாட்டுறாரு.
ஆமாம், முதல்வர் என்ன சொல்கிறாரு?
ம்.
புள்ளி விவரம் கொடுக்குறாரு.
ம்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு நீ சொல்கிற, சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பதிவுகள் என்ன சொல்லுது அதை பாரு, கேட்டுட்டு பேசு அப்படின்றாரு.
ம்.
அதுக்கு கூட வந்து பொறுமை இல்லைன்னா என்ன அர்த்தம்?
ம். அதாவது தோத்துருவோம், வாதத்துல தோத்துருவோம்.
ம் ம்
இப்படிதான் வந்து பொள்ளாச்சி கேஸ்ல பத்து நாள் கழிச்சு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுச்சுன்னு சிஎம் வந்து சொன்னாரு.
ம் ம்
அப்ப அதெல்லாம் இல்லை அப்படின்னாரு. சபாநாயகருக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஆதாரத்தை ப்ரொடியூஸ் பண்ணோன்னே ஒத்தனாப்புல இருந்தார் edapadi.
ம் ம் அதே மாதிரி தூத்துக்குடி மேட்டரை பற்றி பேசணும்னா edapadi வந்து சைலண்ட் ஆகிடுவார்.
ஆ ஓ மூஞ்சி வந்துடுது. ஆ ம் ம்
ஏன்னா அதெல்லாம் வீடியோ பதிவே இருக்குது, நான் வந்து டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் அவ்வளோ அறிவாளியா?
அவ்வளோ அறிவாளியா அங்கே ஏன் வாயால் வாயில் குறிப்பாத்து சுட்டுருக்கானுங்க, பாயிண்ட் பிளாங்கில் வச்சு சுட்டுருக்கானுங்க.
ம் ரெண்டு நாளுங்க.
ஆ ஆ
முத நாள் ஒண்ணு, அப்பயும் உனக்கு தெரியல. அடுத்த நாளும் ஷூட் அவுட் நடக்குது. எப்போ அப்ப இருக்க அப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எம்கேஎஸ் வந்து தூத்துக்குடியில போய் இருக்கும்போது அப்போ ஒரு அப்பயே நடக்குது.
ம் அங்கேயே நடக்குது. அப்போ சவுண்டெல்லாம் கேட்குமே, இவர் போயிட்டு இருக்கிறப்ப துப்பாக்கி சுடுற சவுண்டெல்லாம் கேட்கும்.
ஆ ம்
அதெல்லாம் வந்து டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் அப்புறமா வந்து கொரோனாவுக்கு வந்து ஜோடி போடுறாங்க.
ம் ம்
எங்கள் காலத்தில் வந்து கொரோனா எப்படி இருந்தது, உங்கள் காலத்தில் கொரோனா, யோ இதெல்லாம் ஒப்பிட முடியுமா?
ம் இல்ல, கொரோனா இங்க வரவே வராது, கொரோனா பணக்காரர்கள் வியாதின்னு சொன்ன ஆசாமியாரு நீங்க.
ம் ம் நீங்கள் ம்
கொரோனா வந்து ஆம்புலன்ஸ் டிரைவரால் பரப்பப்படுகிறதுன்னு சொன்னவர் edappadi palanisamy.
ம் அப்புறம் டெல்லிக்கு போயிட்டு வந்தவங்களால பரப்ப பரவிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னவங்க, அது BJP அப்போ கூட்டணியில் இருந்தாங்கங்கிறதுனால அந்த அஜெண்டாவுக்கு இது பண்ணவங்க.
ம் ஆ ம் ம் ம்
கொரோனாவை ஒரு காமெடியாக ஹேண்டில் பண்ணவங்க அவங்க.
ம்
அவங்க வந்து இந்த அரசாங்கம் பதவி ஏற்கும்போது கொரோனா உச்சத்தில் இருந்தது, பல்லாயிரக்கணக்கான கேசஸ், அதை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, என்ன இது பண்ணாங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சமாவது வந்து நினச்சி பார்க்கணும், மனசாட்சியோடு நினச்சி பார்க்கணும்.
ம் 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 ம்
சும்மா அரசியலுக்காக இதெல்லாம் பேசக்கூடாது. இதெல்லாம் மக்கள் விஷயங்கள், மக்கள் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள்.
ம்
இதை பற்றி பேசுகிறப்ப கொஞ்சமாவது சென்ஸாக பேசணும்.
அதாவது அர்ஜ் ஆஃப் பவர் அப்படின்னு ஒன்று இருக்கு.
ம்
அதாவது எப்படியாவது அதிகாரத்தை கைப்பற்றணும்னு எல்லா கட்சிக்கும் இருக்கும், திமுகவுக்கும் இருக்கும், அதிமுகவுக்கும் இருக்கும்.
ம் ம் தவெக கூட இருக்கும்.
ஆனால் அதுக்கான தவெக கூட இருக்கும். ஆனால் அதுக்கான ஒரு வழின்னு ஒன்று இருக்கு.
ம்
போன வாரம் கூட நானும் போட்டிருந்தேன், டிஆர்பி ராஜானும் போட்டிருந்தார்.
ம் ம்
சோடா கடைக்கு போய் சாக்லேட் கே முட்டாய் கேட்போமா, முட்டாய் கடைக்கு போய் சோடா கேட்போமா, எது எங்கு இருக்கிறதோ அது அவர்களிடம்தான் கேட்கப்படும்.
ம் ம்
இவர்களிடம் அதிகாரம் இருந்தால் இவர்களை எப் இவர்களிடம் தட்டி வாங்க என்னால் முடியாதா?
ம்
ஆனால் என்னுடைய கேள்வி எல்லாம் ஒன்றிய அரசை நோக்கி அப்படின்னு அண்ணா சொல்லியிருக்கார்.
ம் ம்
இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இருபத்தி ஒன்று வரையும் நம்ம நம்ம கூப்பில் இருந்தோம்.
பத்து வருஷம் இருந்தீங்க, கண்டினியூஸாக இருந்தீங்க.
அவங்கள விடுங்க, நம்ம கூப்பில் இருந்தோம்.
ம்
நம்ம வெறும் ஜெயலலிதாக்கு எதிராகவும் edapadi க்கு எதிராகவும் மட்டுமா அரசியல் பண்ணோம்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து
நீங்க சட்டமன்றத்தில் போட்ட தீர்மானங்களுக்கெல்லாம் ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஆளுநர் மாளிகை முன்னாடி போயிட்டு அதிமுக போராடல, எதிர்கட்சியா இருந்த திமுக போராடுச்சு.
ஆ? ம் திமுக போராடு, நாங்க தீர்மானம் தான் கொண்டு வர முடியும், அதை நிறைவேற்ற முடியுமான்னு கேட்டேன்.
ம் அவர் கையெழுத்து போல நாங்கள் என்ன பண்றது ஜெயக்குமாரே கேட்டாரு.
ஜெயக்குமார் கேட்டார். இன்னொன்னு, நீட்டுக்கு இப்போ தீர்மானம் admk பீரியட்ல போட்டுச்சுல, தீர்மானம் போறதோட அவ்வளவுதான் அப்படின்னு தம்பிதுரை சொன்னார்.
ம் அந்த இது வந்து ஜனாதிபதி வரைக்கும் போயிட்டு குப்பை கூட்டில் தூக்கி அடிச்சு மறைச்சாங்க அவங்க இந்த அதிமுக கும்பல்.
இதுக்கு எல்லாரும் ம் திரும்பி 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 வந்ததையே மறைத்த கும்பல் அதிமுக கும்பல்.
இவங்க வந்து இதை பற்றி எல்லாம் வந்து பேசலாமா அப்படிங்கிறத நம்மளுடைய கேள்வி.
ம் பேசலாமா? இல்ல இப்ப கொலைகளே இல்லாம இதுன்னா எந்த நாட்டுல கொலைகளே இல்லாம இருக்கும் அப்படின்னா வந்து பாப்புலேஷன் கம்மியா இருக்கணும்.
கொலை நடந்துச்சுன்னா அதுக்கு இவங்க அதுக்கு பிறகு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க முடியும்.
ம் ம் இல்ல இப்போ ஒண்ணும் இல்லை, இந்த ஆம்ஸ்ட்ராங் மரணம் ஒரு நடக்கக்கூடாத மரணம், ஒரு கொலையா முடிஞ்சுது. ஆனா வந்த ரெண்டு நாள்ல என்ன ஆட்டம் வந்து ஏடிஎம்கேவோ எல்லா எதிர்கட்சி, ஆனா விசாரணை முடிஞ்சு சார்ஜ் ஷீட்டே ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
ஆடினாங்க, எல்லா இதுவும் சேர்த்து ஆடினாங்க.
கொலைக்கான காரணம் வந்து பொலிட்டிக்கல் ரைவலரி இல்ல, ஒரு இட பஞ்சாயத்து, கேஸ்ட் கிடையாது, ஒரு பொலிட்டிக்கல் ஒரு இடத்துக்கான இதுல வந்து நடந்த ரைவலரி தான்.
கிடையாது, கேஸ்ட் கிடையாது. ம் ம் இப்போ பேசுங்க, ஒரு வருஷம் ஆக போகுது, இப்பயாவது பேசுங்க.
அதை பத்தி ஏன் இப்ப பேச மாட்டேங்கிறீங்க? ஒரு வருஷம் இப்பயா பேசுங்க, ஒரு வருஷம் கிட்ட ஆக போகுது இல்லையா?
ம் ம்
ஏன் வந்து இப்படி? இப்போ ஒரு ஷூட் அவுட் நடந்தது தூத்துக்குடியில, பொள்ளாச்சியில ஒரு பாலியல் துன்பம் நடக்குது, அதுக்கெல்லாம் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவராக இருந்து கொண்டு அவர் அறிக்கை விட்டார், போராட்டம் அறிவிச்சார்.
ம்
சரி ஓகே, நீ அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு நீ கேட்ட நியாயமான இது ஒரு எதிர்க்கு
கம்பேர் பண்ண எல்லா பேராமீட்டர்லையும் பேசுங்க.
ம் நீ
என்கவுண்டர் டெத் எவ்வளவு, admk பீரியட்ல என்கவுண்டர் டெத் எவ்வளவு, டிஎம்கே வந்ததுக்கு பிறகு என்கவுண்டர் டெத் எவ்வளவு பேசு.
ம் ம் இல்ல அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி பாதிக்கப்படுறான்னு நீ அதுக்கான குரல் கொடுத்த நியாயம் வாஸ்தவம் இது.
பேசினா மாட்டிப்பல.
ஆனா நடக்காத ஒண்ண சே யார் அந்த சார் யார் அந்த சார் அப்படின்றது நீ வந்து பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு வந்து ஆதரவா பேசுற மாதிரி இல்லை.
ம் ம்
நீ அந்த பொண்ணை வந்து விக்டிமைஸ் பண்ணி நீ வந்து அதை என்டாஸ் பண்ற மாதிரி இருக்கு. இன்னைக்கு வந்து எஸ்ஐடி வந்து சார்ஜ் ஷீட் வந்து இது போட்டாங்க, யா அப்படி ஒரு சார் எதுவுமே இல்லை, உள்ளே செல்லும் போதும் வெளியே செல்லும் போதும் அவன் பிளைட் மோட்ல தான் தான் போட்டிருந்தான் அப்படின்னு.
போட்டிருக்காங்க, கிடையாது. ஃப்ளைட் மோடில் போட்டான்.
இப்போ மூஞ்சி எங்க போய் வச்சுப்ப?
ம்
ம் அண்ணாமலை சவுக்கால அடிச்சுக்கிட்ட, நீ வந்து யார் அந்த சார்னு வந்து இது பண்ண.
ம் ம் சொன்னதுக்கு உன் வாயை என்ன ஆசிட் போட்டு கழுவியா?
அதுவும் வந்து நம் நம்முடைய
ஏங்க அதை திரிச்சு விட்டு போறதுன்னா அந்த சாரே edapadi தான் அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது?
ஆ நம்மளுடைய பாசமிகு அண்ணன் பெண்களின் காவலன் அண்ணன் ஜெயக்குமார் ஃபுட்பால் எல்லாம் அடிச்சுட்டு போராட்டம் பண்ணாரு இல்லையா?
ஆ ஆ அது சொல்லிட்டு போறதுக்கு அது ஒரு admk காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது?
ஏன் ஆனா மிக நாகரிகமாக எதிர்கட்சி தலைவரா திரு எம்கேஎஸ் வந்து நடந்து கொண்டார்.
ம் edapadi கிட்ட நம்ம அந்த இதை எதிர்பார்க்க முடியல,
ஜெயக்குமார் இல்ல ஜெயக்குமார் பிரச்சனையை பத்தி அவர் இது நாள் வரையும் ரொம்ப டிக்னிஃபைடா நடந்துக்கிட்டார்.
பேசலை. ம் மெயின் ரோடுக்கு வான்னு கூப்பிட்ட சம்பவம், அவர் அமைச்சராக இருந்துக்கிட்டு.
மெயின் மெயின் ரோட்டுக்கு இது வெற்றிவேலும் டிடிவி தினகரும் விளாண்டாங்க அந்த இதை வச்சு.
ம்
இப்ப வரையும் திமுக தலைவர் அதை பத்தி பேசவே இல்லை.
ம்
நீ எவ்வளவு சல்லியா நடந்துக்கிற? ஒரு தனிப்பட்ட காரணங்களா குடும்ப பிரச்சனையா நடக்கிற கொலையை கூட, ஒரு கள்ளக்காதல நடக்கிற கொலையெல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன நாங்க பண்றது, என்ன சட்டம் பண்ணுன்னு சொல்லுங்க.
ம் அதாவது ஒரு கொலை நடந்துச்சுன்னா அதற்கு பிறகு காவல்துறை என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியும்.
ம் ம் ம்
காவல்துறையால் தடுக்கப்படக்கூடிய குற்றங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது.
ம் ம் ம்
அதெல்லாம் வந்து பெரிய கான்ஸ்பிரசிஸ், ரவுடி கேங்கு மோதிக்கிறது, அது மாதிரி பெரிய கான்ஸ்பிரசிஸ்.
ம் ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல ஒரு தீவிரவாதி என்ன அண்ணா?
இந்த சிங்கிள் இன்சிடென்ட்ஸை எப்படி வந்து போலீஸ் வந்து கண்டுபிடிக்க முடியும்?
ம். இல்ல இல்ல அது கண்டுபிடிச்சாங்க.
போலீஸ்க்கு என்ன ஜோசியமா தெரியும்?
நுண்ணறிவு பிரிவு சிறப்பாக செயல்பட்டனால தான் ஒரு தீவிரவாதி வந்து கோயம்புத்தூர்ல ஒரு பாம் பிளாஸ்ட் வந்து அவன் வந்து இறந்து போறான் இல்லையா?
ம்.
இன்னொன்னு, இந்த திருநெல்வேலி சம்பவத்துல போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்கல, அவனை வந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்கு.
சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, நடவடிக்கை இப்போ இப்போ எடுத்திருக்காங்க.
ஆ இப்ப எடுத்திருக்காங்க.
ஆமாம்.
இப்போ ம் ம் ம்
இல்லை மூடி மறைக்க முயற்சி பண்ணாங்களா? ஏதாவது ஒரு கேஸில் இவங்க வந்து மூடி மறைக்க முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரபூர்வமாக யாராவது பேசுங்க.
இல்ல இப்போ ம்
வேங்கை வயல் எடுத்துப்போம். வேங்கை வயலில் சில குற்றங்கள் வந்து நிறைய சாட்சியங்கள் இருக்கும், அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வாகான விஷயங்களா இருக்கும்.
ம் ம் ம்
சில குற்றங்களை வந்து புலன் விசாரணை செய்வதற்கு நிறைய காலதாமதம் ஏற்படும்.
ம்
வேங்கை வயலை பொறுத்த வரைக்கும் அங்கிருந்த எல்லா பிரிவும் ஒத்துழைப்பு கொடுக்கல.
ம்
இவங்க முரட்டுத்தனமாக நீங்கள் இந்த கேஸில் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு காவல்துறை கேட்கல.
ம் ம்
ஏன்னா அது ஒரு சென்சிட்டிவான கேஸு, ஒரு பொலிட்டிக்கல் ஆகிட்ட ஒரு கேஸு. அதை எந்த அளவுக்கு, அதாவது முள்ளுல சேரப்பட்ட சின்ன என்ன ஆகும் அந்த அளவில் எடுத்தாங்க.
வெரி இல்ல, இப்போ சிபிசிஐடி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டு நீ இப்போ சிபிஐ என்கொயரி கேள, நீ கேளு, சிபிஐ என்கொயரி கேளு இதுக்கு.
ம் கேளு கேளு ம் கேளு
இல்ல வந்து இதுல வந்து இந்த இந்த பேராமீட்டர்ஸ்னா தப்புன்னு சொல்லு.
ம் ம் அதாவது குற்றவாளி மீது நடவடிக்கை எடுக்கவில்லை எடுக்கவில்லைன்னு பத்தாம்பது ரூபா சொல்லுவே தவிர்த்துட்டு யார் குற்றம் பண்ணதுன்னு சொல்லிட்டு தான் காவல்துறை தேடிக்கிட்டு இருக்கு.
இப்போ இதாவது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண ஏன்? ஆ இல்ல ஆ தர்மபுரி கலவரத்தப்போ திமுக ஒரு கமிட்டி போட்டுச்சு.
உனக்கும் தெரியாது, ஆனா நடவடிக்கை எடுக்கலன்னு மட்டும் எப்படி சொல்லுவ? ம்
கமிட்டி போட்டு அங்கே விசாரணை பண்ணி வன்னி பாமகவை சார்ந்த இன்னென்ன ஆட்கள், இந்தந்த பொறுப்பில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் இதற்கு காரணம் மிக தெளிவா திமுக வந்து முரசொலியிலே அறிக்கையா வந்தது தர்மபுரி கலவரத்தப்ப இல்லையா?
ம் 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 அறிக்கையாக வந்தது. அதில் பாமகவை சார்ந்தவர்கள் மட்டும் இல்லை, எல்லா கட்சியை சார்ந்தவர்களையும் அவங்க வந்து பட்டியலிட்டு இருந்தாங்க.
ஆ பட்டியலிட்டாங்க.
அதில் வந்து அவங்க வந்து இதுவாக பார்க்கல.
நீ அந்த மாதிரி நீ அந்த மாதிரி ஒரு உண்மை உண்மை அறியும் குழுவை வந்து அனுப்பு.
ம்
இப்போ இதுல ஒண்ணும் இல்ல, அவன் வந்து இது வேங்கை வயல் பிரச்சனையில எதிரில் இருக்கவன் admk காரன், admk காரனை சொல்லிட்டு திமுக அதை வந்து மொபிலைஸ் பண்ண தெரியாதா?
ம் ஆனால் ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ, இதை வந்து நம்ம இப்படி தான் பண்ணணும், இந்த இதில் வந்து தவறாக எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கவனம் வந்து இந்த அரசாங்கத்திடம் இருக்குது.
ஆ ம் ம்
அதை கூட புரிஞ்சிக்க முடியலன்னா புரியும் உனக்கு அதெல்லாம்
ம் எவ்வளவு தெளிவா வந்து நம்பிக்கையில்லாத சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து ஓபிஎஸ்ஸையும் செங்கோட்டையனையும் கைவசம் வச்சுக்க தெரியுது.
இது பண்ணது. ஆமாம் ஆமாம், செங்கோட்டையன் பயந்து போயிட்டு இருக்காரு. நேற்று பார்த்தீங்கல்ல சட்டமன்றத்தில் ஓபிஎஸ் விட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் போய் உக்காந்துருக்காரு.
ம் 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 ம்
ஓபிஎஸ்க்கு பக்கத்தில் உட்கார வேண்டியவர் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் போய் உக்காந்துட்டு இருக்காரு.
ம்
அந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் வந்து நீ வந்து இது பண்ணி வச்சிருக்கிற.
ம்
அந்த திறவுஸ் எல்லாமே இருக்கு.
ம்
ஆனால் மக்கள்கிட்ட வந்து நீ வந்து எப்படி ஒன்று ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்ட?
ம்
நீ ஒரு முதல்வர் ஆகிட்ட, ஒரு ஆக்சிடென்டல் சிஎம் தான் நீ.
ம்
ஆனால் மக்கள்கிட்ட ஒன்று நீ வந்து எப்படி இது பண்ணிக்கிட்ட?
ம்
உன் கட்சியை வந்து கைக்குள்ளே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு தெளிவாக காய் நகர்த்தக்கூடிய நீ, உனக்கு ஆளும் அதிகாரம் நாலு வருஷம் கழிச்சது.
ம் ம்
அந்த நாலு வருஷத்தை வீணாக்கிட்டல, வீணா போயிட்டல.
ம் ம் நான் கூட வந்து இந்த அண்ணாவோட எபிசோடு பாட்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்ல, அதுல வந்து நிறைய தரவு சேர்க்கும் போது தான் தெரியுது இவங்க யோகிதை என்னன்னு.
ம்
ஓபி admk பீரியட்ல தமிழ் தெரியாமலையும் தமிழ் பரீட்சை ஃபெயில் ஆனாலும் நீ வந்து
ம்
தமிழ்நாடு அரசாங்கத்தில் வேலையாக செய்யலாம்னு ஓபிஎஸ் வந்து ஒரு இது கொண்டு வர்றாரு.
ம்.
ஆனா எம்கேஎஸ் வந்து சிஎம் ஆனப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி மூணுலயோ சட்டம் கொண்டு வர்றாரு.
சட்டம் கொண்டு வர்றாங்க.
ஆனா பேக் டேட்டட்ல இருபத்தி ஒண்ணுலேருந்து அதுல வந்து கண்டிப்பா தமிழ் தேர்ச்சி பெற்றவர்கள் தான் அரசாங்க வேலையில் சேர்க்க முடியும்.
ம். சேர்க்க முடியும்.
தமிழ் தேசியம் பேசுற எந்த நியாய நியாயவான்களாவது இதை பத்தி சொன்னானா? ம் ம்
அதாவது திமுக மீது மட்டும்தான் இரண்டு நேர் எதிரான குற்றச்சாட்டுகளை எப்பவுமே வைப்பாங்க.
ம் ம் ம்
ஈழ விவகாரம் ஆகட்டும், மொழி பிரச்சனை ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் திமுகவை மொழி வெறியர்கள்னு ஒரு தரப்பு சொல்லிட்டே இருப்பாங்க.
ம்
இன்னொரு தரப்பு தமிழுக்கு திமுக என்ன செய்ததுன்னு சொல்லி கேட்பாங்க.
ம்
ரெண்டுமே நேரிடையான ஒரு விஷயம். இதுல ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு தானே உண்மையா இருக்க முடியும்.
ம் அதாவது நானே கேள்வி நானே பதில் முட்டைக்கண் மணியன் சில நேரம் இது பண்ணுவார்ல, அந்த மாதிரிதான் அவங்களுக்கு.
அது எப்படி அது சரியா இருக்க முடியும்? அது இந்த கட்சி மீது மட்டும்தான் நேரெதிரான இரண்டு குற்றச்சாட்டுகள் காலம் முழுக்க வரலாறு முழுக்க வைக்கப்பட்டு கொண்டே இருக்கு.
ம் ம்
இவர் பத்திரிகையாளர் மாலன் கூட எழுதியிருந்தார், Facebookல பார்த்தேன்.
ம் மேஜர் மாலன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆமாம் பக்தவச்சலம் சிஎம்மா இருந்த காலகட்டத்திலேயே அன்று இருந்த ஒன்றிய அரசாங்கம் இதே மாதிரி ஏதோ ஒரு மும்மொழி திட்டம் மாதிரி ஏதோ கொண்டு வந்திருக்கு போல.
ம் ம்
அன்னைக்கு வந்து திமுக உறுப்பினர்கள் வந்து சட்டமன்றத்தில் வந்து பேசுறாங்க. சட்டமன்றத்தில் இந்திய திணிக்காதீர்கள்னு சொல்றப்ப பக்தவச்சலம் சொல்றாரு, நாங்கள் இந்திய திணிக்கல, மூணாவதா ஒரு மொழின்னு தான் நாங்கள் வந்து சொல்றோம் அப்படின்னு.
ம்
மூணாவதா எந்த மொழி நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிடுக்குப்பிடி போடுறாங்க.
ம்
இந்த பிரச்சனையை வந்து திமுக வந்து இன்னைக்கு புதுசா BJP வந்திருக்கு அப்படிங்கிறதுனால எழுப்பலை, காலத்துக்கும் எழுப்பக்கூடிய பிரச்சனை தான் இருமொழி திட்டம்.
ஏங்க ம்
எங்களுடைய கல்வியில எங்களுக்கு இருமொழி போதும், ஒரு உலக பொதுமொழி எங்களுடைய தாய்மொழி, நாங்க இதை படிச்சு பொழைச்சிக்கிறோம்.
ம் ஏங்க இது ரிசல்ட்ஸ் ஈல்டு பண்ணுதுங்க. இப்போ தொழில்துறை அமைச்சர் தெளிவா சொல்றாரு, டூ லாங்குவேஜ் பாலிசி சக்சஸ்ஃபுல்லா இருக்கு.
ம் ம்
நான் என்னோட இன்னொரு லாங்குவேஜ் திணிச்சேன் அப்படின்னா அவன் படிக்க சிரமப்படுவான்.
நாங்கள் லாங்குவேஜை பேன் பண்ணலங்கிறத ஆரம்பத்துல இருந்து இவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ
எந்த லாங்குவேஜை நாங்கள் பேன் பண்ணியிருக்கோமா? தமிழ்நாட்டில் ஹிந்தி படிக்கிறத யார் கையை பிடிச்சி தடுத்தா கேட்குறோம்.
ம் ம்
சமஸ்கிருதமே படிக்கிறானுங்க.
காசு இருக்க பிள்ளைங்க படிக்கட்டும் தான் சொல்றான்.
படிச்சா படிச்சுட்டு போ, பிரெஞ்சு படி, சைனீஸ் படி, கொரியன் படி.
சிபி சிபி சிபிஎஸ்சியில சிபிஎஸ்சியில பிரைவேட் ஸ்கூல்ல ஹிந்தி இருக்குன்னா அவன் காசு இருக்கு அவன் படிக்கிறான்.
ம் ம்
இல்லாத வீட்டு பிள்ளைய ஏத்தி விடுறதுக்கு தான் கவர்மெண்ட் ஸ்கூல் வச்சிருக்கு.
திரும்ப திரும்ப ஹிந்தி படிச்சாதான் நீ வந்து மேலே வர முடியும், ஹிந்தி படிக்காம நீ நாசமா போயிட்ட அப்படி இப்படின்னு சொல்றப்ப ரியாக்ஷன் எப்படி வருது?
ம் ம் ம்
ஹிந்தி படிச்சவன் என் வீட்டில் வந்து மாடு மேய்ச்சிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம் ம் இல்லை, இப்போ நீ வந்து தமிழ்நாடு வந்து மோதி பார்த்த, தமிழ்நாடு ரெசிஸ்ட் பண்ணுச்சு.
அப்படிதான் போகும். ம் ம்
இப்போ ஒட்டுமொத்தமாக ஹிந்தி பேசாத மற்ற மாநிலங்களும் ரெசிஸ்ட் பண்ணும்போது உனக்கு அறிவு வர வேண்டும்.
ஆமாம், உன் கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியை வந்து ரெசிஸ்ட் பண்ணுது.
ம் ம் ம்
அவங்களே வந்து சொல்றாங்க, தமிழர்களை பாருங்க, தமிழ்நாட்டில் எல்லாம் எப்படி வந்திருக்கான் பாருங்க, அவங்க லாங்குவேஜ் பாலிசி கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு பேசுறாரு.
ம் ம் ம்
அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருந்த ரமணா பேசியிருக்கார், ஆந்திராவில் போய் பேசியிருக்கிறார்.
ம் ம்
அவர் வந்து சொல்லியிருக்காரு, தமிழர்களை பார்த்து நாம மொழி உணர்வை வந்து வளர்த்து கொள்ள வேண்டும்னு சொல்லிட்டு அவர் வந்து அங்கே பேசியிருக்கிறார்.
மொழி உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். ம்
இப்படி மற்ற மாநிலங்களில், இந்தி பேசாத மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்கும் முன்னுதாரணமாக கலங்கரை விளக்கமாக தமிழ்நாடு சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ இருக்கும்போது எங்களுக்கு வந்து நீ பாடம் எடுக்காத, ஆடு அண்ணாமலை, உனக்கு அறிவு இருந்தா நீ வடநாட்டில் போய் பாடம் எடு.
ம் ம் நீ வந்து உடைச்சு பேசணும் அப்படின்னா திமுகக்கு நீ ஸ்கோர் பண்ற சான்ஸ் கொடுத்துட்டு இருக்கு.
ம் சான்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிற இது இவங்களுடைய ஹோம் கிரவுண்டு.
ம். ஆ.
மொழி பிரச்சனைங்கிறது இவங்களுடைய ஹோம் கிரவுண்டு.
ம்.
இந்த கிரவுண்டில் நீ என்னைக்கு வந்து போலிங் போட வந்தாலும் அது சிக்ஸருக்கு தான் பறக்கும்.
அண்ணா சொன்ன ஐந்து தூண்கள், அதுல ஒண்ணு இந்து சமய அறநிலையத்துறை வந்து வேணும், அதை என்னாலும் வந்து இது பண்ணக்கூடாது. இனாம் சட்டம்ன்றது ஒண்ணு, அதாவது நில சீர்திருத்த சட்டத்தை தான் அந்த அதே மாதிரி ஒரு பிரச்சனை தான் இந்த மாதிரியான மொழி பிரச்சனையும். இந்தி மொழியை எப்போதும் வந்து திணிக்க கூடாது.
கலைஞர் இளைஞர் நீதியினருக்கு கொடுத்த அந்த ஐந்து கட்டளைகளில் ஒன்று, இந்தி திணிப்பை என்றும் ஏற்க மாட்டோம், ஆ ஆ இ அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக கொடுத்துருப்பார்.
ம். ம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். ம். ம். ம்.
அதில் இந்தி திணிப்பை என்றும் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் ரொம்ப தெளிவாகவே கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
திமுகவின் கடைசி மூச்சு இருக்கும் வரை இந்தியை திமுக எதிர்த்து கொண்டு தான் இருக்கும்.
ம். அதாவது ம்.
இதுல யாரு திமுகவுடன் கூட சேர்ந்து குரல் கொடுக்குறாங்க, திமுகவை எதிர்க்கிறாங்க, இதை பற்றிலாம் வந்து கவலை கிடையாது.
ம்.
கூட இருந்தீங்கன்னா மக்கள் உங்களை பார்ப்பாங்க, இதை எதிர்த்தீங்கன்னா மக்கள் உங்களை வந்து இந்தி இசை சமஸ்கிருத ராஜன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிடுவாங்க.
ம். அது சொன்னா வேற கோவம் வருது அக்காக்கு.
அது சொன்னால் கோபம் வரும் அப்படின்றாங்க. எனக்கு வந்து கெட்ட கோபம் வரும் அப்படின்னு அக்கா சொல்றாங்க.
பட்டுக்கங்க.
பட்டுக்காக்கா பேரே தமிழ் இசைன்னு வச்சிருக்கிறாரு ஐயா குமரி ஆனந்தா, உங்களுக்கு வந்து பேரே தமிழ் இசைன்னு வச்சிருக்கிறாரு
ம். தமிழ் தாய்க்கு வந்து சிலை வேணும்னு கேட்டவரோட பொண்ணு மாணி.
பொண்ணு.
ம்.
அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து மும்மொழி திட்டம் தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா, அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் நானும் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க.
ம். ம்.
நீங்கள் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து இங்கே இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
அதனால் வந்து சும்மா மைக்கு கிடைக்குதே அப்படிங்கிறதுனால எதனாலும் பேசிட்டு போனீங்கன்னா நாளைக்கு நீங்கள் ஓட்டு கேட்டு போகிறப்போ மக்கள் காரி துப்புவாங்க.
ம்.
இன்னைக்கு ஆடு அண்ணாமலை தன்னைத்தானே சாட்டையில் அடித்து கொண்டார், நாளைக்கு அவர் ஓட்டு கேட்டு போனார்னா மக்களே சாட்டையால் அடிப்பார்கள்.
ம். இப்போ இவங்க வந்து சின்ன பிள்ளைங்க கிட்டனா பிஸ்கெட் கொடுத்து கேவலமா இல்ல புள்ள பிடிங்க புள்ள பிடிக்கிற மாதிரி பிஸ்கெட் வாங்கி தரேன்டா கையெழுத்து போடு.
ரயில் ரயிலில் பிஸ்கட் பிடிச்சி பிடிச்சி போவாங்களா? ம் கையெழுத்து போடு.
அதையும் உள்ள கல்யாணம் ஒரு BJP
எப்படிலாம் கையெழுத்து போட்டானுங்க, எம்புரான்லாம் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சானுங்களே, தெரியாதா நம்மளுக்கு?
ம் BJP கல்யாணம், அதாவது நம்ம சிஏ ப்ரொடெஸ்ட் அப்போ கல்யாண வீட்டுலனா கையெழுத்து வாங்கணும் இல்லையா, அது ஒரு மூவ்மெண்ட்டா ஆர்கனைஸ் பண்ணோம்.
ம் ம்
இவங்க கையொப்பம் மும்மொழி வேண்டி கையொப்பம், ஏண்டா கையொப்பம் கூட உனக்கு எழுத வரல, எது
ம் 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 கையில நீ எழுதுனா கேட்டு அவன் பாஞ்சிட்டு வந்து கையெழுத்து போடுவாரு.
எதுக்கு உனக்கு இந்த வேலை? அதாவது நான் தான் சொன்னேன்ல, திருப்பி edapadi க்கே வருவோம். அற இரண்டு மரணங்கள் கியூவில் நிற்கும் போது திருச்செந்தூர்லையும் பழனிலையும் நடந்திருக்கு இல்லையா, அவங்க உடம்பு சரியில்லாம நடந்திருக்கு கியூல.
ம் ம் ம்
அதுக்கு உடனே அறநிலையத்துறை கட்டுப்பாட்டு இல்லை, அரசாங்க கட்டுப்பாட்டிலிருந்து அறநிலையத்துறை எடுக்க வேண்டும். யாரு? அண்ணாமலை. ஏன் திருடுறதுக்கு?
ம் அதாவது அறநிலையத்துறையே வேணான்றது வந்து BJP யுடைய ஒரு இதுவாக இருக்குது, கொள்கையாக இருக்குது.
ஆஹ் அதுக்கு இவர் பால் போட்டு தருவாராம், இவர் அடிப்பாராம்.
ஆமாம். ம்
அந்த இறந்து போனவரோட ஒய்ஃபே வந்து சொல்றாங்க அவருக்கு வந்து காம்ப்ளிகேஷன், ஹெல்த் காம்ப்ளிகேஷன் இருக்கு.
ம் இல்லை, நான் சிம்பிளாக கேட்குறேன். திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துடைய அந்த போர்டு, தேவஸ்தானம் போர்டு அது வேணாம் அப்படின்னு போய் சொல்ல பார்ப்போம்.
ம் ம் பிரைவேட்டு. ம் ம் ம்
ஆந்திராவில் போய் சொல்லு பார்ப்போம். ஆந்திரா அரசாங்கம் வந்து இந்த தேவஸ்தானம் போர்டை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லு பார்ப்போம்.
ம் இல்லைங்க.
அங்கே இருக்கிற மக்களே செருப்பால் அடிப்பானுங்க. நம்ம மக்கள் வந்து இவங்களை இன்னும் செருப்பால் அடிக்கலைங்கிற ஒரே காரணத்துக்காக இவனுங்க இஷ்டம் பேசிக்கிட்டே கிடக்கிறது.
அந்த ம் ம் ஆறு மாசத்துக்கு ஆறு ஆறு மாசத்துக்கோ நாலு மாசத்துக்கோ முன்னாடி அங்க பெரிய ஸ்டாம்பைட்ல நிறைய பேர் இறந்து போனாங்க.
ம் ஆமாம்.
அப்ப கேட்க வேண்டியதானே.
அங்கே போய் கேட்க முடியுமா? அங்கே யாராவது இது மாதிரி சொல்லுவாங்களா?
ஆ. ம்.
தெரியாதா? எல்லாருக்கும் தெரியாதா? அரசாங்கத்துடைய கட்டுப்பாடு ஒரு துறையில் இல்லைன்னா என்னவெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து நமக்கு வந்து தெரியாதா?
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து துறைமுகங்களை ஏர்போர்ட்டெல்லாம் தனியார் மயமாக்கிட்டு இருக்கிற அதோட பின்விளைவுகள் என்ன ஆக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது எல்லா துறையும் அரசாங்கத்துடைய ஏதோ ஒரு வகையில் ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கணும்.
ம்.
இருந்தால் தான் அங்கே வந்து மக்களுக்கு அது வந்து சேவையாக நடக்கும். இல்லைன்னா அது வணிகமாகிவிடும்.
இல்ல, இப்போ நீங்க சொன்ன பிரைவேடைசேஷனுக்கே வரும். அப்படி இங்க கான்ட்ராஸ்டா எடுத்துப்போம், திமுக எடுத்துப்போம்.
ம் ம்
எழுபத்தி ரெண்டுல கலைஞர் வந்து பேருந்தை நாட்டுடைமையாக்கினார்.
ம்
அதுக்கு காரணம் அண்ணா வந்து திமுக தேர்தல் அறிக்கையிலே சொன்ன வாக்குறுதியை கலைஞர் வந்து நிறைவேற்றினார். அதுக்கு
அல்ல, அது எதுக்குன்னு இருக்கிற ஜனங்களுக்கே புரிய மாட்டேங்குது.
இல்லைங்க.
அன்னைக்கு வந்து பிரைவேட்காரன் பஸ் சர்வீஸை லாபம் இருக்கிற இடத்துல மட்டும்தான் ஓட்டுவான், கிராமத்துக்கு ஓட்ட மாட்டான்.
ம். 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 குக்கிராமம் வரையும் வராது.
குக்கிராமத்துக்கு பஸ்ஸே கிடைக்காது.
அவங்க அவன் அவன் வைக்கிறதான் ஃபேரு,
பஸ்ஸு வரலங்கிறதுனால அந்த ரோடே தேவைப்படாது.
அவன் வைக்கிறதான் ஃபேரு இல்லையா?
ம்
கலை எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுல கொண்டு வராரு. எழுபத்தி நாலுல உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வருது.
ம்
சுப்ரீம் கோர்ட்ல ஒன்பது வருஷம் தூங்குது. ஏன்னா அதுக்கப்புறம் யாராச்சு? எம்ஜிஆர் ஐயா, எம்ஜிஆர் ஆச்சு.
ம் எம்ஜிஆர் ஆட்சி.
அதுக்கப்புறம் எண்பத்தி ஒன்பதுல தான் மீண்டும் சுப்ரீம் கோர்ட் உறுதி தந்து இது வரையும் இப்ப வரையும் திமுக அரசாங்கம் இருக்கிற இருக்கும் போதெல்லாம் போக்குவரத்து கட்டணம் ஏற்றப்படவே இல்லை.
ம்
ஏன்னா அதுக்கான காரணம் பேருந்துகளை நாட்டுடைமையாக்கிய கலைஞர் திமுக இல்லையா?
ம்
நீ வந்து எல்லாத்தையும் வந்து எங்ககிட்ட புடுங்கணுன்ற இதுலயே ஒரு இன்டென்ஷன்லேயே நீ இருக்காத இல்லையா?
ம்
அறநிலையத்துறையை புடுங்கணும், ஸ்கூலை புடுங்கணும். ஏன் புடுங்குறது? ஏதாவது தாங்கலாம்டா, காசும் தர மாட்டேங்கிறீங்க.
ம்
கேட்டா நெப்பு ஆதரிச்சாதான் வந்து காசு தருவேங்கிறீங்க.
ம் புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஆதரிக்கணும், நாங்கள் வந்து மும்மொழி கற்றுக்கணும், அப்போ தான் நீங்கள் காசு கொடுப்பீங்க.
ஆ? ம். ம்.
ஆ அது என்ன நீயா காசு கொடுக்குற?
ஓடி ஏங்க? ம்.
எங்ககிட்ட இருந்து வாங்கின காசு தானே, நாங்கள் வரியில் கொடுத்த காசு தானே.
அந்த
நாங்கள் கொடுக்குற காசில் நீ வந்து இருபத்தஞ்சி சதவீதம் கூட கொடுக்கறது கிடையாது.
ம்.
ஆனால் உத்தரப்பிரதேசக்காரன் ஒரு ரூபா கொடுத்தானா அவனுக்கு மூணாயிரம் ரூபா திருப்பி கொடுக்குற.
ம்.
என்ன கணக்குனே புரிய மாட்டேங்குது.
இந்த காசு தர மாட்டேன்னு சொல்ற ஒன்றிய மினிஸ்டர் ஒடிசா.
ம்
ஒடிசாலே என்ன கத்துறாங்கன்னா, எங்க யூனிவர்சிட்டியில என்ன வாத்தியார் போடாம இருக்கியா ஐயா, பெரிய ஐயா, ஒன்றிய அமைச்சர் ஐயா, பிரதான ஐயா அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா?
ம் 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 அங்கேயும் BJP ஆட்சி தான் நடக்குது இப்போ.
ஆமா, அங்கேயும் BJP ஆட்சி தான் நடக்குது. நீ ம்.
அந்த அந்த மாநிலத்திலேருந்தே குரல் வருது. அதாவது BJP ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களே கூட ஒன்றிய அரசாங்கம் ஓர வஞ்சனை செய்கிறது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை ஏன் மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு அவங்களே கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம். ம். இப்படி இருக்கு பிரதர்.
ம்
அவன் அவங்களே கேக்குறாங்க. இப்போ இதுல போன வாரம் ஒரு காமெடி, இந்த வாரமா போன வாரமா நாய் வண்டியில எச் ராஜாவை ஏத்துற கதை. நான் ஒரு மீன் போட்டிருந்தாங்க, எங்களை எங்களை இழிவுபடுத்தாதே அப்படின்னு நாய் வந்து பேசுற மாதிரி.
ஆமா, அப்படிதான். பின்ன நான் எச் ராஜாவுக்கு வந்து மனநல பரிசோதனை செய்யணும்னு சொல்லிட்டு கோர்ட்டே சொல்லியிருக்கு.
ம். ம்.
உலகத்துல எந்த தலைவரை பார்த்தாவது கோர்ட் இது போல சொன்னது உண்டா?
ம்.
இப்படி இருக்கும்போது போலீஸ் வண்டியில் தான் கூட்டின்னு போக முடியும்.
ம்.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டா போலீஸ் வண்டியில் தான் கூட்டின்னு போக முடியும்.
ம்.
இது நாய் வண்டி, நான் ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதுக்கப்புறம் வேற ஒரு வண்டி கொண்டு வந்தாங்க பாருங்க, அதை பார்த்தாதான் நாய் வண்டி மாதிரி இருக்குது.
ம். நாய் வண்டி மாதிரி இருக்கு. ம்.
இது எச் ராஜாலா நம்ம என்னன்னு சொல்றது?
ம்.
நமக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கறதுக்குன்னே சில பீஸுகள் இருக்கும், காலாகாலத்துக்கும் இருக்கும்.
ம்.
கன்னியாகுமரியில் ஒரு பொறி உருண்டை இருப்பதை போல அவரும் வந்தார், போராட்டத்துக்கு வந்தார்.
ம். அவர் என்ன ஆனாருன்னு தெரியல. ம்.
அவரும் போராட்டத்துக்கு வந்தார். பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ ஜூனியர் லீடர்ஸ்க்கு இவன் அமர் பிரசாத் ரெட்டிக்கு பின்னாடி, அமர் பிரசாத் ரெட்டி முன்னாடி கொடியை தூக்கிட்டு போகிறான், அவனுக்கு பின்னாடி தொண்டர் மாதிரி வந்துட்டு இருக்கிறாரு.
ம்.
இப்படி காலாகாலத்துக்கும் அடிமை சேவகம் செய்யக்கூடிய ஒரு நிலையில தான் பழைய பாஜக தலைவர்கள் தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு இருக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு புதுசாக வந்த ஆபாச வீடியோ எடுக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கு வந்து அடிமை சேவகம் செய்து கொண்டு இவர்கள் வந்து பொழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த ஆபாச வீடியோ தான் ஞாபகம் வருது. இந்த ஹுசைன் இருக்கார்ல, கராத்தே இது, அவரோட வீடியோ, அவரு அவர்கிட்ட அண்ணாமலை ஏதோ பேசுறான், அதை வந்து வீடியோ எடுத்து லைவ்ல போட்டு,
ம் இல்லை, அது ஏதாவது ஆபாசமாக இருந்துச்சா என்ன?
அது ஏதோ ஆபாசம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைல்ல.
அவரே உடம்பு சரியில்லாம இருக்காரு, எங்க ஆபாசத்துக்கு வழி முயற்சி பண்ண முடியாது.
சரி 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 ஓகே ஓகே ஓகே.
ஆனா அவரே சொல்றாரு, deputy chief minister, sports minister வந்து எனக்கு அஞ்சு ஆ
காலத்துக்கும் அதிமுகவுக்கு அடிமையாக இருந்த ஒருவர் தன்னுடைய ரத்தத்தை எடுத்து அம்மாவுக்கு சிலை செய்தவர்.
ஆ அதிமுக என்று நான் அதிமுக ஆ ம் நான் அதிமுக நான் அதிமுக உறுப்பினர் இல்லை, ஆனால் அதிமுக என்ற அடையாளம் எனக்கு உண்டு. ஆனாலும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் ஐந்து கேட்டதையுமே அஞ்சு நாள் முன்னாடி செஞ்சுட்டாரு.
கேட்டதுமே செஞ்சு கொடுத்தாரு. நீ ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டி.
சொல்ல சொல்லவே இல்லை, வெளியே சொல்லவே இல்லை. எஸ்டிஏடி மூலியமா எனக்கு செஞ்சு கொடுத்தாரு, வெளியில சொல்லவே இல்லை.
ம்
உங்கள உங்களோட உங்களோட மதிப்பு ரொம்ப கூடிக்கிட்டே இருக்கு, எனக்கு இதெல்லாம் பண்ணி கொடுங்க. எனக்குன்னு கேட்கல, அவர் ஒரு இது இன்ஸ்டியூட் will வில்வித்தை பயிற்சி மையம் எனக்கு வச்சு கொடு அப்படின்ற கேட்குற அளவு இருக்கு.
ம் ம்
மேன்மக்கள் மேன்மக்களே, சின்ன சின்ன
அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாரு.
ம் மீண்டும் இன்னொரு பூமரில் மூப்பருடன் சந்திப்போம்.
ஓகே,
நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Give me the f- I'm sick of hearing.
I talk regular all that. That's f***ed up. Ass aren't the f***ing
Back on the track for a little greenback. Looking back on the track, gonna do it my way.